வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறது மல்மல் காட்டன் சாரி தான். இதில் நிறைய டிசைன்ஸ், புது டிசைனும் இருக்கும், பழைய டிசைனும் இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம இதில் சேனலில் நிறைய மல்மல் காட்டன் சாரீஸ் போட்டிருக்கு. ஒன்று ஒன்றுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வேறு வேறு டிசைன் இருக்கும், பழைய டிசைனும் மாற்றி மாற்றி தான் வரும். நிறைய கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்லேயும் இருக்கும் இந்த சாரீ. வேற வேற டிசைன் தான் உங்களுக்கு. சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வேற வேற டிசைன்ல இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்ல வரும். இந்த சாரீ வித் பிளவுஸோட வருது. இது ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது ஹண்ட்ரட் அந்த ஹண்ட்ரட் கவுண்ட் உள்ள மல்மல் காட்டன் சாரீ. ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து பியூர் காட்டன் சாரீ. இதுல எந்த மிக்சிங்குமே கிடையாது. இது வயசானவங்க மட்டும் இல்லை, எல்லா ஏஜ்ல உள்ளவங்களும் கட்டிக்க முடியும். ஏன்னா இதுல கொடுத்துருக்க டிசைன் வந்து எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்கிற மாதிரியான டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷனும் அந்த மாதிரி தான் வரும். யார் வேணாலும் இந்த சாரியை வேர் பண்ணிக்க முடியும். இப்போ ஆஃபீஸ் போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு சாரீ வேர் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது விலை கம்மி அப்படிங்கிறதுனால அவங்களால நிறைய சாரீ வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். இது மெயின்டைன் பண்றதும் ரொம்பவே ஈஸி. இது நார்மல் வாஷ் பண்ணிட்டு நீங்க உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை ஸ்டார்ச் தேவையில்லை அப்படின்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. நார்மல் வாஷ் பண்ணிட்டு காய வச்சு அயன் பண்ணி நீங்க கட்டிக்கிட்டே ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எல்லா க கிளைமேட்டுக்கும் நம்ம கட்ட முடியும். காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால சம்மர்ல உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வயசானவங்களுக்கு இந்த சாரீ நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே சந்தோஷமா தான் இதை க யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இது வந்து அவங்களுக்கு வாஷ் பண்றதுக்கோ அதுக்கப்புறமா அதை மெயின்டைன் பண்றதோ ரொம்ப ஈஸி. ரொம்ப ஈஸியா அவங்களால இதை வாஷ் பண்ண முடியும். வயசானவங்களுக்கு ஏன் சொல்றேன் அப்படின்னா அவங்க வந்து வீட்லயே இருப்பாங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் சாரியே வேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் சாரியே வேர் பண்றவங்களுக்கு இந்த சாரீ நீங்க தாராளமா வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதுல நிறைய கலர் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எல்லா கலருமே வந்து பார்க்க முடியும். நீங்க ஸ்கிப் பண்ணீங்கன்னா ஒரே கலர்ல வேற வேற டிசைன் இருக்கும். அந்த மாதிரி சாரீ வந்து உங்களுக்கு தெரியாமலே போயிடும், டிசைன் பார்க்க முடியாம போயிடும். அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் பண்ணா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. எதுக்காக அதுல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க.
நம்ம சேனல்ல எல்லா சாரியும் நம்ம போட முடியாது. அதனால நிறைய சாரீஸ் வந்து டெய்லி அப்டேட்டா தான் கொடுத்துட்டு இருக்கோம். என்ன மாதிரி மெட்டீரியல் வருது, என்ன ரேட்ல வருது, என்ன டிசைன் கிடைக்குது, இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கம்பேர் பண்ணி கூட நீங்க வந்து சாரியை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுல இந்த டிசைன்ல நிறைய பழைய டிசைனும் இருக்கு, புது டிசைனும் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாத்தீங்கன்னா பழைய பழைய டிசைன் எது, புது டிசைன் எதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியும். இந்த டிசைன்லாம் வந்து பழைய டிசைன் தான். எதுக்காக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்னா சிலவங்களுக்கு அந்த டிசைனும் பிடிக்கும். அப்ப நம்ம புதுசு மட்டுமே போட்டுட்டு இருந்தா நிறைய பேர் வந்து பழசு விரும்புவாங்க, ஆனா அவங்களுக்கு தெரியாம போயிடும். அதனாலதான் பழசும் புதுசும் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். இந்த சாரீ வாங்கி யூஸ் பண்ணவங்களுக்கு இந்த சாரியை பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் இதை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த சாரியை ஒரே ஒரு சாரீ நீங்க வாங்கி தாராளமா ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் அடிக்கடி இந்த சாரீ வாங்குவீங்க. ஏன்னா இந்த சாரீ அந்த அளவுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இந்த சாரீ நீங்க ஆர்டர் பண்ணி நாலுல இருந்து அஞ்சு நாள்ல உங்க கைக்கு வரும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.